Hi friends, எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம cryptocurrency மார்க்கெட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகுது. ஜாஸ்தி மூவ்மெண்ட் கிடையாது, அதிக மூவ்மெண்ட் அப் அண்ட் டவுன்ஸ் ஜாஸ்தி இல்லை. கொஞ்சம் வாலட்டைலாக இருக்குது, கொஞ்சம் மேலே கீழே கொஞ்சம் ஜாஸ்தி இல்லை. bitcoin லெவல்ஸ் பார்த்தீங்கன்னா bitcoin வந்து நான் இந்த வீடியோ பண்ணுற டைமுக்கு தொண்ணூத்தாறாயிரத்து ஐநூறு டாலர் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. கொஞ்சம் வாலட்டைலாக இருக்குது, அங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்குது. தொண்ணூத்தாறாயிரம் தொண்ணூற்றேழாயிரம் நடுவில் சுற்றிக்கிட்டு இருக்குது, டாலர்ஸ் நடுவில் சுற்றிக்கிட்டு இருக்குது. பார்க்கணும் எப்போ பம்ப் ஆகும் என்னன்றது. இன்னைக்கு நிறைய இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது, நல்ல இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. அது ஒன்று ஒன்றா சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டிய இன்ஃபர்மேஷன் என்னன்னா, நம்ம பிரசிடென்ட் trump அவர்கள் டேரிஃப்ஸ் பற்றி ஒரு அறிக்கை வெளியிட்டார். இன்னைக்கு ஒயிட் ஹவுஸில் ப்ரெஸ் மீட்டில் சொன்னார், டேரிஃப்ஸ் வந்து மிச்ச நாடுகள் மேலே எல்லாம் போடுறது கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வைக்கிறேன். எப்போ வரைக்கும்னா ஏப்ரல் வரைக்கும் நிறுத்தி வைக்கிறேன். ஏப்ரல் வரைக்கும் ஒரு சுச்சுவேஷன் பார்த்து ஒரு முடிவு எடுத்து, ஏன்னா இந்த டேரிஃப்ஸால் எல்லா நாடுகளும் பாதிக்கப்படும், கண்டிப்பாக பாதிக்கப்படுது. அது எனக்கு இஷ்டம் இல்லை, பார்க்குறேன், யோசித்து நிதானமாக முடிவு எடுக்கிறேன், அர்ஜென்ட் ஒன்றும் பட மாட்டேன்னா அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம பிரதமர் ஸ்ரீ நரேந்திர modi அவர்கள் கூட இங்கே வந்திருந்தார். நேற்று இன்னைக்கு காலையில் ஒரு மீட்டிங் நடந்தது ஒயிட் ஹவுஸில். பிரசிடென்ட் trump உம் modi சாரும் ரெண்டு பேரும் மீட் பண்ணாங்க. நிறைய விஷயங்கள், பைலாட்ரல் இஷ்யூஸு, மணி இஷ்யூஸு, எல்லா இஷ்யூஸும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல முடிவாக எடுப்பாங்க, பார்க்கணும். இப்போ இந்த டேரிஃப்ஸ்ன்றது ஒரு பெரிய தலைவலியாக இருந்தது எல்லாருக்கும். எல்லா மார்க்கெட்ஸும் கொஞ்சம் நின்று போய் இருந்தது, பயங்கரமாக சரி சரிவு வந்தது எல்லா மார்க்கெட்லேயும் இந்த டேரிஃப்ஸால். இப்போது இன்னைக்கு america மார்க்கெட்டு நல்லா பாசிட்டிவாக ட்ரேட் ஆச்சு. நாஸ்டாக், டவ் ஜோன்ஸ் எல்லாம் பயங்கரமாக இப்போ கிடுகிடுகிடுன்னு ஏற ஏற ஆரம்பிச்சது. எப்போ அவர் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாரோ ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட்டெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக ட்ரேட் ஆக ஆரம்பிச்சது. நம்ம அதர் கண்ட்ரிஸ் கூட இதே ஃபாலோ ஆகும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இப்போது இன்னொரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன் பாருங்கள். இப்போது உங்களுக்கு இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்னன்னா, S E C moves forward with weighing proposal for Grayscale's X R P and Dogecoin E T Fs. S S E C வந்து இன்னைக்கு சைன் பண்ணியிருக்காரு.
xrp ரிப்பிள் இடிஎஃப்பும் அதுக்கப்புறம் doge காயின் இடிஎஃப்பும். இது ஒரு பாசிட்டிவ் நியூஸு. xrp கண்டிப்பாக மேலே போகும். ஃப்யூச்சரில் நல்ல விலை எதிர்பார்க்குறாங்க, நல்லா மேலே போகுன்றாங்க, பார்த்துக்கோங்க. அதுவும் doge coin doge coin E T F கூட கண்டிப்பாக வரும்ன்றாங்க. இந்த ரெண்டும் வந்துடுச்சுன்னா அப்ரூவல் அப்ரூவல்னால் சைன் பண்ணிட்டாரு. இந்த லிஸ்டிங் ஆகிறது நாஸ்டாக்கில் எப்போ லிஸ்ட் ஆகும் என்னன்னு பண்ணுறது பார்க்கணும். இடிஎஃப் மோஸ்ட் ப்ராபபிளி இந்த மாதம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் லிஸ்ட் ஆகுன்றாங்க, பார்க்கணும். பார்த்து வெயிட் பண்ணோன்னா நல்லா பாசிட்டிவ் நியூஸ், நல்ல நியூஸ் இது நமக்கு ஃப்யூச்சரில் நல்லா கிடுகிடுகிடுன்னு ஏறும் இந்த காயின்ஸு. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா L T C light coin. Light coin இன்றைக்கி இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வாங்குறாங்க லைட் காயின். அது வந்து நூற்றி இருபத்தி ஆறு டாலர்கிட்ட இன்றைக்கி ஒரு நாள் நாலஞ்சு டாலர் ஏறி இருக்குன்னா பாருங்களேன் எவ்வளோ ஸ்பீடாக இருக்குன்னு. லைட் காயின் கூட ஏதோ நல்ல நியூஸஸ் இருக்குது, அந்த பிளாக் செயின் டெக்னாலஜி நல்லா இருக்குன்றாங்க, நல்லா வாங்குறாங்க. அதால் அது ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் இப்போ வந்து இன்னொரு இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் என்னென்னா, உங்களில் யாருக்காவது crypto எக்ஸ்சேஞ்சில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிறோன்னா காயின் டிசெக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் நல்லா இருக்குது. அதில் ஐஎன்ஆர் டெபாசிட் விட்ராலெல்லாம் நல்லா இருக்குது. அந்த எக்ஸ்சேஞ்ச் லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். அந்த லிங்க் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆப் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஃபோனில் வந்துடும். நீங்கள் கேஒய்சி பண்ணிங்கன்னா வித்தின் ஒன் ஹவர் நீங்கள் ட்ரேடிங் ஆரம்பிச்சுக்கலாம். ஓகே, இப்போது நம்ம shibainu காயினுக்கு வந்தாக்கா, shibainu காயின் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா thousand four hundred and fifty thousand five hundred series coin டிசெக்ஸில் ஐஎன்ஆரில் trade ஆகிட்டு இருக்குது. பாசிட்டிவ் நியூஸ் இருக்குது, பேர்ன் ரேட் நல்லா இருக்குது, கண்டிப்பாக ஏறணும். இனிமேல் நெக்ஸ்ட் வீக் தான் ஏறும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீக் நல்லா பாசிட்டிவாக இருக்கும் மார்க்கெட்டு. எல்லா காயின்ஸும் எல்லாம் ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மூவாக ஆரம்பிச்சுது. அந்த காயின்ஸ் எல்லாம் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. முக்கியமான காயின்ஸ் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. டெய்லி சொல்கிற காயின்ஸ் தான். etherium etherium ஒன்று பார்த்துக்கோங்க. etherium பார்த்தீங்கன்னா சாரி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. டாலர்ஸில் ரெண்டாயிரத்தி அறுநூற்றம்பது எழுநூறு டாலர் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஏறும், ஃப்யூச்சர் நல்லா இருக்குது, நல்ல ஃப்யூச்சர் இருக்குது, அதுக்கு கண்டிப்பாக ஏறும். கொஞ்ச நாள் பொறுமையாக வெயிட் பண்ணி பார்க்கணும். கொஞ்ச நாள் மார்க்கெட்டுக்கு ரிவைவ் ஆகிறதுக்கு கூட மேலே வர்றதுக்கு கொஞ்சம் டைம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே தான் மார்க்கெட் மேலே வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், இந்த வீக்கெண்டுக்கு எப்படி இருக்கும் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் solana solana ஒன்று பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் கீழே இருக்குது. டாலர்ஸில் நூற்றி தொண்ணூத்தஞ்சு டாலர் கிட்டே இருக்குது. கண்டிப்பாக அது பார்த்து பையிங் பண்ணிக்கலாம். நீங்களும் பார்த்துக்கங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் doge காயின் doge காயின் ஒன்று இனியும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ரூபாய் இருபத்தஞ்சி ரூபாய் கிட்ட இருக்குது. பையிங் பண்ணிக்கலாம். ஏன்னா ரீசெண்டாக நாற்பது ரூபாய் டச் பண்ணி வந்திருக்கு கீழே. கண்டிப்பாக மேலே போகும். ஃப்யூச்சரில் நல்ல விலைக்கு போகுன்றாங்க. அது doge காயின் ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் gala காயின், gala காயின் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா பத்து பைசா கிட்டே இருக்குது. கண்டிப்பாக வாங்கலாம். gala காயின் ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் ada கார்டினோ, ada கார்டினோ ஒன்று நல்ல நியூஸ் இருக்குது. கண்டிப்பாக மேலே போகும், பார்த்துக்கோங்க. அது வந்து தற்சமயம் எழுபத்தி நாலு ரூபாய் எழுபத்தஞ்சி ரூபா கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது வேறு ஆரம்பிச்சதுன்னா கிடுகிடுன்னு ஏறும், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அவலாஞ்சி அவாக்ஸ், அவாக்ஸ் ஒன்று நல்லா இருக்குது, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆல்ட் காயின்ஸில் ஃபேந்தம் இப்போ பேர் மாற்றிருக்காங்க, சோனிக்குன்னு பேர் மாற்றிருக்காங்க, அது ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பெப்பி காயின், பெப்பி காயினில் கூட நல்லா நியூஸ் இருக்குது. பெப்பி காயின் கூட பார்த்துக்கோங்க அதுவும். அதுக்கப்புறம் பாலிகான் மேட்டிக், பாலிகான் மேட்டிக் இன்னும் லோவில் தான் இருக்குது. பாலிகான் மேட்டிக் ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பால்கா டாட், பால்கா டாட் ஒன்று நல்லா இருக்குது, நல்லா லோ ப்ரைஸில் இருக்குது. கண்டிப்பாக அது ஃப்யூச்சரில் நல்ல விலைக்கு போகும், அது பார்த்துக்கோங்க. எல்டிசி ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, அது ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் dot sand coin, sand coin கூட நல்ல நியூஸ் இருக்குது, ஃப்யூச்சரில் நல்லா ஏறுன்றாங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் பாசிட்டிவ் மூவ், ஒரு பம்ப் வரணும் மார்க்கெட்டில். அண்டர் கரண்ட் பாசிட்டிவ் தான், பட் மார்க்கெட்டு கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுது. ஏன்னா மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா cryptocurrency மார்க்கெட் கேப் இன்னைக்கு மூணு புள்ளி முப்பத்தொம்போது ட்ரில்லியன் டாலர்ஸாக இருக்குது. மூணு புள்ளி முப்பத்தொம்போது ட்ரில்லியன் டாலர்ஸாக இருக்குது. வரணும், இன்னும் மேலே வரணும். இந்த வருஷ கடைசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஈரெண்டுக்கெல்லாம் கிட்டத்தட்ட நான் எதிர்பார்க்குறது அஞ்சு ட்ரில்லியன் ஆறு ட்ரில்லியன் கிட்ட கிராஸ் ஆகி மேலே போகணும். நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. ஏன்னா bitcoin எல்லாம் எதிர்பார்க்குறது ஒன்றரை லட்சம் டாலருக்கு மேலே போகும் அப்படின்றாங்க. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். bitcoin ஏறிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே ஏறும். ஆல்ட் காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்எல்எம், எக்ஸ்எல்எம் ஒன்று நல்லா இருக்குது, அது ஒன்று பார்த்துக்கோங்க. இந்த ஆப்டாஸ், ஆப்டாஸ் ஒன்று, அவலாஞ்சி அவாக்ஸ் அது ஒன்று பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்தால் தான் வாங்கிக்கோங்க. பாருங்கள், இதெல்லாம் நல்ல காயின்ஸு. நான் வந்து ஃபைனான்ஷியல் அட்வைசர் கிடையாது, நான் சொல்கிறேன், எனக்கு நான் அனலைசிஸ் பண்ணதில் பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இந்த இன்னைக்கு இருக்கிற இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் நியூஸஸ் எல்லாம் crypto பற்றி இங்கே america வில் இருக்கிற நியூஸ் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவுசெய்து நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கள், நல்லா Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.